ரன்னில் போயிட்டு பின் பேர்ட் இல்லையா, இது ஷார்ட்கட். எம்எஸ் ஆஃபீஸில் நீங்கள் பார்க்குற சாப்டர் வந்து என்னென்னா மெயில் மெர்ஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க. மெயிலிங் அப்படின்றது. மெயிலிங்கில் என்னென்ன ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்வலப்பு தெரில
தெரியுண்ணா. ம்.
தெரில
பெருசா.
தாண்டா பண்ண. இப்போ
ஆ.
உனக்கு இதில் தெரியுதா? இப்போ
ஆ, தெரியும்.
பிளர்ராக தெரியுதா? கண்ணாடி போடணும் நீ அப்போ. ஓகே, என்வலப்பு. என்வலப் அப்படின்னாக்கா என்னது கேள்விப்பட்டிருக்கியா?
போஸ்டெல்லாம் அனுப்பிச்சு அனுப்பிச்சு
ஆ, கேள்விப்படலன்ற போஸ்ட் அனுப்புறது. என்வலப்புன்றது போஸ்ட் அனுப்புறது.
ஓ
ஓகேவா? அடுத்தது வந்து லேபிள். லேபிள்னா
சரி. திருச்சி வாகனம் போஸ்ட் தெரியுதுண்ணா.
லேபிள்ரா லேபிள்னா புக்கு மேலே புக்கு மேலே ஒட்டுவோம்,
ஆ, லேபிள் லேபிள் ஒட்டுறாங்க.
அது லேபிள், சப்ஜெக்ட்டு அதெல்லாம் வருதுல்ல.
நேமு சப்ஜெக்ட்டு அதெல்லாம் எழுதி
அதே மாதிரி போஸ்ட் கார்டாக இருக்கட்டும், லெட்டராக இருக்கட்டும், பிரிண்ட் அவுட் மட்டும் எடுத்துருவாங்க. கவரில் போட்டு கவரில் போட்டுட்டு அவங்க அட்ரஸை பிரிண்ட் பண்ணி ஆக்சுவலாக வந்து மேலே ஒட்டி அனுப்பணும்ல.
கவரில் போட்டாலும் மேலே மேலே வரும்.
இப்போ நீ லெட்ரு ரெடி பண்ணிடுற, என்வலப் அதான் லெட்ரு ரெடி பண்ணிடுற, அதுலேயும் அவங்க அட்ரஸ் வேணும், லேபிள்லேயும் எனக்கு அந்த அட்ரஸ் வேணும்.
அந்த இதுவெல்லாம்
புரியுதா?
அது ஏதாச்சும் ஆர்டர் பண்ணால் எடுத்துகிட்டு வராங்க டெலிவரி.
அது அதே தான் டெலிவரி பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்களே ஸ்டிக்கரில், அதுதான் இது.
ஆ, மேலே.
புரியுதா? அதை பிச்சு பிச்சு அந்த அட்ரஸுக்கு அந்த பாக்ஸுக்கு கரெக்டாக பார்த்து பார்த்து ஒட்டி ரெடி பண்ணுறது இது லேபிள். இப்போ இதை பற்றி தான் இது ஃபுல்லாக நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம்.
ஆ.
என்னென்ன வேணும், என்னென்ன ஃபீல்டு வேணும், ஸ்டார்ட் மெயிலிங் மெர்ஜி அப்படின்னு. அதில் letter letter, email message, envelope, label, அடுத்தது என்னது டைரக்டரி, நார்மல் டாக்குமெண்ட்டு, அடுத்தது வந்து என்னது step by step mailing wizard அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம இதில் இதெல்லாம் நம்ம சப்ஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதில்ல. புரியுதா?
ஆ.
லெட்ரு ஃபஸ்ட்டு லெட்ரு எடுக்கணும், லெட்ரு டைப் பண்ணணும். அகைன் இமெயில் அனுப்புறதுக்கான மெசேஜஸ்ஸு, மெயில் மெசேஜும் பண்ணுவாங்க இல்லையா? அது அடுத்தது வந்து என்வலப்பு ரெடி பண்ணணும். அந்த என்வலப்பில் பேஜஸ் ரெடி பண்ணணும்.
இது பண்ணணும்.
அடுத்து லேபிள், லேபிளும் பிரிண்ட் பண்ணணும். இப்போ இவ்வளோ கண்டிஷன்ஸ் இருக்குது. அடுத்தது வந்து என்னது? டைரக்டரி. எப்படி இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் டைரக்டரி அப்படின்னாக்கா நம்மளுக்கு அந்த டேட்டா பேஸ் வேணும்ல. அடுத்தது வந்து என்னது? நார்மல் டாக்குமெண்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பையாக எப்படி கொண்டு போகிறது அப்படின்றதான் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. புரியுதா? அப்போது நம்மளுக்கு என்ன தேவை? ஒரு இருபது பேரான டேட்டா பேஸ் தேவை, டேட்டாஸ் தேவை. என்னது? நேமு, அட்ரஸ்ஸு, என்னது name and address, phone number, அந்த டேட்டா பர்த்தெல்லாம் தேவையில்ல போஸ்ட்டுக்கு.
Name, address, phone, date of birth. Ah,
அந்த அட்ரஸ் கண்டென்ட்டு தேவை. என்ன தேவை?
address,
address content தேவை. அப்போது நம்ம என்ன பண்ணோம் ஃபஸ்ட்டு, அது வந்து வே அவங்களுடைய குவாலிஃபிகேஷனு, ஏஜ் அதெல்லாம் வந்து ஒரு பயோடேட்டா.
age அதெல்லாம் தேவையில்ல. ஆ,
ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன டேட்டா பேஸ் தேவைன்னா அவருக்கு போஸ்டிங் பண்ண போகிறோம், போஸ்ட் பண்ண போகிறோம்.
நேமு இல்லை அந்த அட்ரஸ் அவ்வளோதான்.
நேம் அண்டு அட்ரஸ் தேவை, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? அந்த லிஸ்ட்டை டைப் பண்ணுறது தான் இங்கே நியூ லிஸ்ட்டு ரெடி பண்ணோம். இது இப்போ இதெல்லாம் ஏன் இன்னும் நம்ம பண்ணல?
New list.
ஃபஸ்ட்டு ஒரு டேட்டா பேஸ் வேணுன்றது தான். அப்போது நியூவாக டைப் பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா நியூ லிஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம், நம்ம புதுசாகவும் ரெடி பண்ணிக்கலாம். அகைன் என்னது? Existing, use and existing list. என்னது? Use and existing List அப்படின்னா என்ன?
Use and existing list.
ஏற்கனவே டேட்டா பேஸ் நம்ம மெயின்டைன் பண்ணியிருப்போம். ஒரு கம்பெனினாக்கா அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஒன்று எக்ஸலில், இல்லை ஆக்சஸில், அப்படி இல்லைனாக்கா என்னது S Q L server, My S Q L server, அந்த மாதிரி பேக்கெண்டில் இருக்கக்கூடிய டேட்டா பேஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு சில பெரிய ஹையர் எண்டு கம்பெனிலாம் அந்த மாதிரி டேட்டா பேஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்போது அந்த ஃபைலை நான் இதில் லிங்க் பண்ணிக்கணும். ஆனால் இப்போ நம்மளுக்கு அந்த ஃபைலு கிடையாது இல்லையா? அப்போ அதை நம்ம எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ம்.
புரியுதா நான் சொல்கிறது புரியுதா?
ஆ,
ஆ, அப்போது நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிறேன். என்னது? டேட்டா பேஸு ரெடி பண்ணிக்கிறேன். நான் என்ன பண்ணுறேன், டைப் நியூ லிஸ்ட்டு அப்படின்னு கொடுத்தோன்னே இங்கே போய் மாற்றிக்கலாம். இந்த டைட்டிலெல்லாம் மாற்றிக்கலாம், என்னென்ன வேணும் அப்படின்றது. என்ன title, first name, last name, company, company name, address line.
நான் அந்த இது பார்த்தேன்ல,
ஆ
அந்த இது பார்த்தோம்ல, அந்த மார்க் போட்டு பார்த்தோம், ஃப்ளோ சார்ட் மாரி வரும் அது.
அதுதான் அந்த ஃப்ளோ சார்ட் மாதிரி ரெடி பண்ணோம்ல, அதுதான் இங்கே கொடுக்குறது. இப்போது இப்போ நான் வந்து நியூ என்ட்ரி தானே கொடுக்க போகிறேன்.
ஆ,
டெலீட்டு, இந்த இது எதனா டெலீட் பண்ணணும்னாலும் டெலீட் பண்ணிக்கலாம். கஸ்டமைஸ் காலம், கஸ்டமைஸ் காலம்னா இதை மாற்றிக்கலாம், நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
அதை கிளிக் பண்ணிவிட்டு கஸ்டமைஸ் கால்.
இது கஸ்டமைஸ் காலம் பண்ணிக்கலாம் அப்படின்றது. அவர் நியூ என்ட்ரினாக்கா புதுசாக என்ட்ரி போகிறதுக்கு அடுத்து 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 ஓகேவா?
அடுத்து அடுத்து அடுத்தது வந்துட்டு
எனக்கு டெலீட் என்ட்ரினாக்கா டெலீட் பண்ணிக்கோ அந்த என்ட்ரியை.
ஆ,
ஆனால் எனக்கு இது வந்து கஸ்டமைஸ் பண்ணும். என்னது? டைட்டில், டைட்டில்னு இருக்குது, நேம்னு இருக்குது, ஃபஸ்ட் நேமு, லாஸ்ட் நேம். எனக்கு இவ்வளோ வேணாம். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், கஸ்டமைஸ் காலம். எது இது?
எது எது வேணுமோ அதை வழியும் வச்சுக்கலாம். எது ரீநேம் பண்ணிக்கிறதுனாலும் ரீநேம் பண்ணிக்கலாம்.
ஆ, எது எது
ஓகேவா? இல்லை எது எது தேவையோ ஆமாம் அது வழியும்.
வெறும் நேமு அட்ரஸ்ஸு அது மாதிரி எது
அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஃபஸ்ட்டு இது தேவையில்ல, டைட்டில் தேவையில்ல. ஓகேவா? கேன்சல் பண்ணிடுறேன். அடுத்தது என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட் நேமு லாஸ்ட் நேம் இருக்கட்டும். ஓகே, ஃபஸ்ட் நேம்னா ஃபஸ்ட்டில் நேம் கொடுத்துட்டு அப்புறமா இனிஷியல் கொடுத்துக்கிறதுக்கு.
கம்பெனி
ஓகேவா? அடுத்தது கம்பெனி நேம் வேணுமா? ஆமாம், எந்த கம்பெனின்றது அவர் எந்த கம்பெனி அப்படின்றது வேணும் அப்படின்ட்டு. அட்ரஸ் ஒன், அட்ரஸ் டூ, அப்புறமா சிட்டி ஆக்சுவலாக. அடுத்தது என்னது, ஸ்டேட்டு, பின்கோடு, அடுத்தது வந்து கண்ட்ரி, ரீஜன். இதெல்லாம் எனக்கு இப்போதைக்கு தேவையில்ல, ஷார்ட்டாக இருந்தால் போதும் அப்படின்னு நான் வந்து கொடுத்துக்கிறேன். ஓகேவா? டெலிட்டு. அடுத்தது home home phone number, work hour phone number, mail I D. ஓகேவா? இதில் இப்போ அட்ரஸ் ஒன்று கூட ஒன்று போதும், ரெண்டு வேணாம். புரியுதா? ஆ லாஸ்ட் நேம் கூட தேவையில்ல, ஒரே பேர் போதும் ஷார்ட்டாக. கம்பெனி நேமு வேணும்னாலும் வேண்டாம். இப்போ நம்மளுக்கு என்ன தேவை, name and address, city, state, pincode, phone number. Phone number ஒன்று இருந்தால் போதும், ஒர்க்கிங் ஃபோன் நம்பர் அப்படின்னு நான் டேட்டா பேஸ் க்ரியேட் பண்ணிக்கிறோம். இப்போது என்ன பண்ணுறோம், நம்ம க்ரியேட் பண்ணிக்கிறோம் அது.
டேட்டா பேஸ்.
ஓகேவா? இதெல்லாம் அவ்வளோதான். ஓகே அப்படின்னு கொடுத்தோம்னா இங்கே வந்துடும். ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், சிவா கொடுத்துக்கிறேன்.
ஆ
சிவா ஆ என்ட்ரு அடிச்சுன்னா அடுத்ததுக்கு போகும். ஓகேவா? அவருடைய அட்ரஸ் நம்பர் டூ பார் செந்தில் நகர். ஓகேவா?
ஆ
அடுத்தது அது சென் டேப், இந்த டேபை ப்ரெஸ் பண்ணினா அடுத்தது போயிடும். அவர் எந்த CHENNAI அப்படின்னு ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். ஸ்டேட்டு தமிழ்நாடு. ஓகேவா? பின்கோடு ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு வச்சுக்கோ. ஆ ரெடில்ஸுக்கு. ஓகேவா? Tab, working phone number nine eight nine eight nine eight ஒரு டென் நம்பர் போட்டுக்க. ஓகேவா?
ம்
அடுத்தது டேபு, மெயில் ஐடி, என்னது என்ன பேர் கொடுத்தோம், சிவா அட்டு ஜிமெயில் அப்படின்னு. இது நம்ம வந்து என்னது ஒரு டேட்டா பேஸ் க்ரியேட் பண்ணிக்கிறோம். ஓகேவா? போட்டுமா? ஆ முடிஞ்சிச்சா?
ஆ
டேட்டா பேஸ் முடிஞ்சிச்சா? ஆ இப்போது new entry
new entry new entry கொடுத்துருந்தா அடுத்த அடுத்த லைன்.
கொடுத்துட்டு அடுத்து அடுத்தது எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து Guna number twenty, Alinjivakkam, Chennai, Tamil Nadu எண்பத்தி ரெண்டு. டேபு.
At Gmail. ஓகேவா?
அந்த ப்ளூ கலராக இருக்குன்னா அதுதான் எனக்கு செலக்ட் ஆகும், டார்க்காக இருக்குது.
இது ஆமாம், அது முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம்.
ஆ,
அடுத்து டேப்னு கொடுக்குறேன். டேப் கொடுத்தோன்னா அடுத்த லைன் வந்துடும். நம்ம நியூன்னு கிளிக் பண்ண வேண்டியதில்லை. டேப் கொடுத்தா அடுத்த லைன். அடுத்தது பாபு.
இது கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாமா வேணா?
இது கலர் சேஞ்ச், என்ன கலர் சேஞ்ச்?
ஏதாச்சும் ஒரு கலர் கலர்லாம் எதுவும் பண்ண முடியாது.
டிஃபால்ட்டு தான் அது. இதெல்லாம் கலர்லாம் சேஞ்ச் பண்ண முடியாது. பாபு அவருடைய டூ பார் த்ரீ ஏஸ் ஆக்சுவலாக ஏ பிளாக். ஓகேவா?
ம்.
ரெட் ஹில்ஸ் CHENNAI Tamil Nadu. அது டேப்பு. ஓகேவா? ஒரு Babu at Gmail dot com. Okay, அவ்வளோதாங்க, ரெடி பண்ணிடுறோம். ஓகே அப்படின்னு கொடுத்துட்டாக்கா அது என்ன பண்ணும், அந்த my data source அப்படின்றதெல்லாம் இருக்கும்.
ஆ,
இது வந்து அட்ரஸ், இது ஸ்டாஃப் அட்ரஸ் அப்படின்னு பேரை கொடுத்துக்கிறேன்.
ஸ்டாஃப்.
அது பேர்.
ஆ.
ஓகேவா? என்டர் கொடுத்துட்டுமா? ஸ்டாஃப் அட்ரஸ்ன்னு கொடுத்துட்டுமா?
ம்.
ஓகேவா? இப்போது நான் லெட்டர் ரெடி பண்ணேன். என்னது? இப்போ டூ அட்ரஸ், டூ அட்ரஸ் யாருக்கு வேணும்?
ஸ்டாஃப்.
ஸ்டாஃபோட டீட்டெயில்ஸ். அப்போது இதை நான் என்ன பண்ணோம், எடுக்கணும். இன்சர்ட்டு, என்னது? இன்சர்ட் மெர்ஜ் ஃபீல்டு, இதுதான் நம்ம கொடுத்தது இருக்கா? ஃபஸ்ட் நேம் என்டர் டேப்.
ஆ.
ஓகேவா? புரியுதா? நம்ம கொடுக்குறது தானே அட்ரஸ் லைன், கரெக்டா?
ஆ, அதுலேயே இருக்கும்.
ம் ஆமாம், நம்ம க்ரியேட் பண்ணுறோம்ல அந்த ஃபீல்டை நம்ம இங்கே இன்சர்ட் பண்ணி அதுலேயே இருக்கும்ல, அதை தான் நம்ம க்ரியேட் பண்ணோம். இப்போது
ஆமாம், அது நிறைய இருந்துச்சு. அட்ரஸ் ஒன், அட்ரஸ் டூ, ஆ கம்மியாகிட்டு அங்கே வந்துடும்.
அது நான் கம்மியாக்கிட்டேன். நான் கம்மியாக்கிட்டு என்ன பண்ணிட்டேன், போதுன்ற அளவுக்கு வச்சுக்கிட்டேன். ஓகேவா?
அவ்வளோதான் கொடுத்துட்டா. ஆ இப்போ என்டர். இப்போ வந்து ஃப்ரம் ஃப்ரம் அட்ரஸ் யார்? கம்பெனி. அது டிஃபால்ட் ஒரே ஒரு அட்ரஸ் தான், ஏஏ.
ஆ.
ஓகேவா? செந்தில் நகர். ஓகேவா? ஆ கம்பெனி இருக்கிற இடம் CHENNAI ஒன்று அப்படின்னு போட்டுக்கிறோம். ஓகேவா? அதுதான். அப்புறமா என்னது சப்ஜெக்டில் என்ன லெட்டரோ அது. ஓகேவா? அடுத்தது அவருக்கு வந்து டியர் சார். ஓகேவா? அவங்களுடைய டீட்டெயில்ஸ் லெட்டர் இப்படி தானே இருக்கும், கரெக்டா?
ஆ.
அவ்வளோதான். டேப் Thanks.
ஆ.
ம் என்டர். இப்போ இங்கே என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல சிக்னேச்சர் your faithfully அப்படின்ற மாதிரி கொடுத்துருவோம்.
சைன் பண்ண.
ஓகேவா? அது கீழே டேபை கொடுத்துட்டு ஒரு கம்பெனி நேமு, அவருடைய சிக்னேச்சர். ஓகேவா? அவ்வளோதாங்க. இப்போது ரெடி பண்ணிட்டோம். என்ன ரெடி பண்ணிட்டோம்?
அட்ரஸ்.
அட்ரஸ்ஸு இதெல்லாமே ரெடி பண்ணிட்டோம்.
லெட்டர்.
லெட்டரை வந்து ரெடி பண்ணிட்டோம்னு வச்சுக்கா. இப்போது இதை நான் ப்ரிவியூ பார்க்கணும். இப்போ வந்து ஃபீல்டு எடுத்து இன்சர்ட் பண்ணிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். இங்கே போய் நம்ம ப்ரிவியூ பார்க்கலாம். என்ன வந்திருக்கு? சிவா வந்திருக்கா? ப்ரிவியூன்னு கொடுத்தோன்னே வந்திருக்கா? இது வந்து பேஜு லேஅவுட்டில் size A four size. Okay, design set வியூவில் போயிட்டு பிரிண்ட் லேஅவுட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இப்போ பாரு, ஓரளவுக்கு பண்ணிக்கலாம். தெரியுதா?
ஆ சரி.
அடுத்தது மெயிலிங் வந்துரு. நெக்ஸ்ட்டு அடுத்த பேர் வந்துச்சா? இது மட்டும் இருக்கா? அப்படியே இது மட்டும் மாறுதா?
ஆ.
அந்தந்த நேம் குடுத்தோமே அவங்களுக்கெல்லாம்
ஆமாம், அவங்க தான் அதுதானே வேணும். மூணு பேர் க்ரியேட் பண்ணோம், மூணோட பேர் வந்தாச்சு.
ம்.
அதான் ப்ரிவ்யூ.
ரிவ்யூ குடுத்துடணுமா?
ஓகேவா?
அது புரியல, நான் ஃபஸ்ட் டைம்
இது என்ன லெட்ரு ரெடி பண்ணியாச்சு.
லெட்டரு
ஒரு இருபது பேருக்கு அனுப்பணும். அவங்களுடைய டேட்டா பேஸ் தான் எங்கே க்ரியேட் பண்ணோம்? ஆக்சுவலாக வந்து இன்னும் எங்கே க்ரியேட் பண்ணோம்?
டைப் பண்ணிவிட்டு எங்கே போகணுன்னா நியூ டைப்.
நியூ டைப்பு, நியூ இதில் க்ரியேட் பண்ணோம்.
ஆ, ஆமாம்,
இந்த விண்டோவில் தானே க்ரியேட் பண்ணோம். ஓகேவா? க்ரியேட் பண்ண அடுத்தது என்ன பண்ணோம்? இன்சர்ட் மெர்ஜு எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வச்சிட்டோம். டூ அட்ரஸ் இடத்துல இது என்னென்னலாம் க்ரியேட் பண்ணுமோ அந்த டேட்டா பேஸ் இது.
அதெல்லாம் வச்சு.
ஓகேவா? பண்ணிட்டோம்.
ம்.
லெட்டரும் டைப் பண்ணியாச்சு. இது ஒரு லெட்டர் தான், சிங்கிள் லெட்டர் தான்.
ஆ,
இந்த லெட்ரு எத்தனை பேருக்கு வேணும், எத்தனை டேட்டா பேஸ் இருக்கோ அத்தனை டேட்டா பேஸ்.
மூணு பேர் இருக்கோ அத்தனை பேர்.
அப்போ நான் என்ன பண்ணுறேன், ப்ரிவியூ செக் பண்ணி பார்க்குறதுக்கு இங்கே ப்ரிவியூ வச்சுருக்காங்க. இதை கிளிக் பண்ண உடனே அந்த இடத்துல வந்துருச்சு சிவான்னு.
சிவா ஃப்ரம்
என்ன இருந்தது அந்த இடத்துல? வெறும் ஃபஸ்ட் நேம், அட்ரஸ்ஸு, சிட்டி அப்படின்றதா இருந்தது.
வெறும் ஃபர்ஸ்ட் நேம்.
ஆனால் ப்ரிவியூ கொடுத்த உடனே எனக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த டேட்டா பேஸ் வந்துடுச்சு, அங்கே இருக்கிறது வந்துடுச்சு.
எல்லா அட்ரஸும் வந்துச்சு.
அப்படி வந்தால் தானே பிரிண்ட்டு. வெறும் ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுத்தா யாருன்னா தெரியுமா? தெரியாது இல்லையா? அதுதான் இங்கே கொடுத்துருக்கு. அப்போ இங்கே வந்து நெக்ஸ்ட்டு, அடுத்தது யார், அடுத்தது யார், அடுத்தது யாருன்னு பார்க்கறதுக்கு இங்கே நெக்ஸ்ட்டுன்னு வச்சுருக்காங்க.
ஆ, இந்த சைடு அந்த சைடு.
ஓகேவா? அது ஃபினிஷ், முடிஞ்சு போச்சு. எனக்கு ஒர்க்கு முடிஞ்சு போச்சு. இதை ஃபினிஷ் அப்படின்னு கொடுத்துட்டு என்னவா வேணும்? இண்டிவிஜுவல் டாக்குமெண்ட்டாக வேணுமா?
ஆ,
எடிட் எடிட்டபிள் இண்டிவிஜுவல் டாக்குமெண்ட்டாக வேணுமா? இல்லை பிரிண்ட் டாக்குமெண்ட்டாக வேணுமா? எனக்கு வந்து பிரிண்ட் டாக்குமெண்ட்டை தான் வேணும். டைரெக்டாக பிரிண்ட் ஆகி அவங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்பிச்சி விடணும். அப்போ பிரிண்ட் டாக்குமெண்ட், அப்போது ஆல் ரெக்கார்ட் ஓகே அப்படின்னு கொடுத்தனா எங்கே போயிடும்? பிடிஎஃப் ஃபைல் க்ரியேட் ஆகிடும்.
வீடியோ.
ஓகே அப்படின்னு கொடுத்துட்றேன். இப்போ என்ன ஆகிடும்? அதுக்கு ஒரு நேமு கொடுத்துட்றேன், எஸ்எஸ் அப்படின்றது. இல்லை சேவ் அப்படின்னு கொடுத்துட்றேன். ஓகேவா? இப்போ க்ரியேட் ஆகிருக்கா இல்லையான்னு பார்க்கணும்.
ஆ
அப்போது நான் என்ன பண்ணுறேன், ஃபைலை ஓப்பன் பண்ணிக்கிறேன். எஸ்எஸ் இது இருக்கா?
ஆ ஆ
சேவ் ஆகிடுச்சா? இது ஓப்பன் பண்ணி பாரு, சிவா இருக்கா?
ஆ
எத்தனை டாக்குமெண்ட்டு? மூணு டாக்குமெண்ட் வந்திருக்கா பிடிஎஃப் ஃபைலு?
ஆ
அவ்வளோதான்ப்பா. இதாப்பா மெயிலிங் மெர்ஜ் அப்படின்றது. புரிஞ்சுதா? இது நீ ப்ராக்டிஸ் பண்ணால்தான் புரியும். புரியுதா? அதை நம்ம க்ரியேட் பண்ணோம், டேட்டாபேஸ் க்ரியேட் பண்ணோம், அது வருமா அது லெட்டர் டைப் பண்ணோம்.
லெட்ரு டைப் பண்ணி.
லெட்டர் டைப் பண்ணி எத்தனை டேட்டாபேஸ்க்கு வேணுமோ அதை கொடுக்கணும். இதே
ஆனால் இதுக்கு பேஜ் தனியாக வந்துருமா?
ஆமாம், இது நம்ம சேவ் பண்ணுறதுனால பேஜ் தனியாக வந்து ஃபினிஷ் கொடுக்க சொல்லும். புரியுதா?
ஆ,
இப்போ வேர்டில் ஃபினிஷ்னு கொடுத்தா தான் வரும். அதான் இவ்வளோ ஸ்டெப்பு இருக்குது. அதில் ஹைலைட் பண்ணோம், மெர்ஜ் மார்ஜின் ஹைலைட் பண்ணோம். பே ஆக்சுவலாக வந்து பிளாக், ஆக்சுவலாக வந்து அட்ரஸ் வந்து பிளாங்காக வேணும் அப்படின்றதுக்கு, அடுத்தது வந்து அது க்ரீட்டிங் லைன் வேணும் அப்படின்றதெல்லாம் இங்கே கொடுத்துருக்கு. இன்சர்ட் ஃபீல்டு இதெல்லாம் இருக்குது.
புரியுதா?
ஆ.
இது புரிஞ்சுதா இல்லையா? இதில் நான் உனக்கு உந்தில் சேவ் பண்ணி வைக்கிறேன்.
ஆ.
நீ ஒர்க் பண்ண சொல்ல எடுத்து எடுத்து பார்த்து நீ செக் பண்ணி பார்த்துக்கலாம். புரியுதா? புரியுதாடா?
ஆ.
மெய் மெய் ஆக்சுவலாக லெட்டர்னு போட்டுறேன். லெட்டர்னு சேவ் பண்ணியிருக்கேன். ஓகேவா? உன் ஃபோல்டரில் தான் சேவ் பண்ணியிருக்கேன். ஓகே, இதுதான். இது வந்து மெயில் மேட்ச். அதேமாதிரி லேபிளுக்கு லேபிள் ஃபார்மேட் வரும். அதில் இந்த அட்ரஸ் எல்லாம் வச்சிட்டோம்னா பிரிண்ட் ஆகிடும். அதெல்லாம் இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு இதை நீ ப்ராக்டிஸ் பண்ணு. அடுத்தது நான் வந்து இது ப்ராக்டிஸ் ஓகே அண்ணா ஓகேண்ணா அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்தது போகலாம். ஓகேவா?
இப்போ அந்த லேபிள்லாம் பார்க்கலையா நம்ம?
புரிஞ்சிச்சா?
அதுலேயும் இருக்குது.
லேபிள்லாம் வந்து இதே ப்ராசஸ் தான். ஃபஸ்ட்டு இதை புரியலையா நான் சொல்கிறது?
இது ப்ராக்டிஸ் பண்ண.
இதை க அவுட்புட்டாக கொண்டு வந்தால் தான் நான் உனக்கு லேபிளை சொல்லி ஈஸியாக சொல்லி தரத்துக்கு அப்போ உனக்கு வசதி ஆகிடும்.
ஆ.
புரிஞ்சிச்சா? இப்போ நான் சொல்லியிருக்கிறது என்னது? மெயில் மெர்ஜ் எப்படி ஒரு டேட்டா பேஸ் க்ரியேட் பண்ணோம், லெட்டர் இதெல்லாம் இருக்குது, எப்படி ஒரு டேட்டா பேஸ் க்ரியேட் பண்ணோம், அதை வந்து ஒரு லெட்டர் ரெடி பண்ணிவிட்டு எப்படி இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது புரியுதா? இது இது வந்து என்வலப் பண்ணுறது. நம்ம என்வலப் கவர் இருக்குல்ல, இப்போ இந்த கவர் இருக்குல்ல, இப்போ நம்ம இது இப்போ இந்த கவரில் பிரிண்ட் ஆகணும்.
ஆ.
இதான் என்வலப்பு, என்வலப் கவரு. இதில் அட்ரஸ் மட்டும் பிரிண்ட் ஆகணும் அப்படின்னா அதுதான் செட்டிங் பண்ணுறது. இப்போ நான் லெட்டர் சொல்லியிருக்கேன், என்வலப்பு லேபிள்ன்றது இதை புரிஞ்சிச்சுனாக்கா நான் அது உனக்கு வந்து கிளியர் கிளியராக ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ.
புரிஞ்சிச்சா?
ஆ.
கிளியரா? ம், அவ்வளோதான்பா.